வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் ஆட்டோமோட்டிவ் இண்டஸ்ட்ரி தான். ஷியான் கம்பெனி நிறுவனத்தில் இருக்கிற ஜாப் ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் மூணு லொக்கேஷனில் இருக்குது. வேகன்சி பொறுத்த வரைக்கும் நூறுக்கு மேலே இருக்குது. இதற்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அன்றாட வேலைவாய்ப்பு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை பார்த்துடலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா diploma, B E and any degree candidate இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். அரியர்ஸ் பொறுத்த வரைக்கும் அஞ்சு அரியர்க்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. பாஸ் அவுட் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து கரண்ட்டாக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் இப்போதைக்கு ஒரு மூணு இடத்துல வேக்கன்சி இருக்குது. எந்தெந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஒரகடம், எஸ்பி கோவில், இருங்காட்டுக்கோட்டை. எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கான ரோல் பொறுத்த வரைக்கும் கம்பெனி ட்ரெயினர் ரோலில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு இந்த வேலைவாய்ப்புக்கு ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. அதற்கான டைமிங் கீழே ஷோ ஆகுது பார்த்தீங்களா, இந்த டைமில் தான் உங்களுக்கான ஷிஃப்ட்டு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான மந்த்லி ஸ்டைஃபன் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் இயரில் ஒர்க் பண்ணிங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா உங்களோட சம்பளம் plus attendance bonus thousand rupees கிடைக்கும். ஃபஸ்ட் இயர் கம்ப்ளீட் பண்ண பிறகு செகண்ட் இயர்லேருந்து உங்களுக்கு பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸ் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ட்ரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் சென்னையில் இருக்கிற எல்லா ரூட்டுக்கும் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலையை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் கீழே அவங்களோட மொபைல் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கோங்க. மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலை வாய்ப்பு தான். நம்ம யூடியூப் சேனலை வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலாம் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக பார்த்து ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்புனால இந்த வேலைவாய்ப்பு தவிர உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.